நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு வரலாறு பாடப்பிரிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு ஃப்ரீ வெர்ஷன்லயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி பெய்டு வெர்ஷன்லயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அப்ப இந்த PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஹிஸ்டரிக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுக்குறோங்கிறது தான் இன்றைய வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதி. அது மட்டும் இல்லாம இந்த PGTRB தேர்வுல ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், நம்ம என்னென்ன ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் கொடுக்குறோம், வேற என்ன ப்ராசஸ் பண்றோம், நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம என்ன செய்யறோம், முழுமையாக காண இருக்கலாம். உங்களுக்கு டெஸ்ட் பேஜோட டீடைல்ஸ் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல கொடுக்க போறோம். இறுதி வரை பார்த்தா தான் உங்களுக்கு ஷெட்யூல் என்ன, என்னென்ன தேர்வு, எப்படி பேட்டர்ன்ல கொடுக்குறோம் எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். முதல்ல நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள். இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து டெஸ்ட்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி சைக்காலஜி, தமிழுக்கு உங்களுக்கு என்ன ப்ராசஸோ அதே ப்ராசஸ் தான் சைக்காலஜி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகே கொடுக்குறோம். அதே மாதிரி Tamil eligibility test, Tamil eligibility eligible test. இதுல ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு மெத்தடு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் வைஸா முதல்ல டெஸ்ட் நம்ம நினைச்சிடறோம் கொடுக்குறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது மெத்தடு மூல புத்தகங்கள். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்றே ஒரு வீடியோ நம்ம கொடுத்திருப்போம். பனிரெண்டு புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். நான் PGTRB ஹிஸ்டரிக்கு ப்ரிப்பரேஷன் பண்றேன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி இந்த பன்னெண்டு புக்கும் உங்க கையில என்ன செய்யணும், இருக்கணும். ஸோ ஒவ்வொரு யூனிட் வைஸா என்னென்ன புக்குங்கிறத நேற்று நான் கொடுத்துருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அந்த புக்கோட டீட்டெயிலோட பிடிஎஃப் லிங்க்கும் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். நீங்க பதிவிறக்கம் செய்து அதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அந்த புக்கை நீங்க படிச்சுக்கணும். ரெண்டாவது அந்த மூல புத்தகத்திலிருந்து ஹிஸ்டரிக்கு கொடுத்துரும். அடுத்து சைக்காலஜி, ஜிகே, தமிழ் சொல்லி நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அப்ப ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷன், அதே மாதிரி பெய்டு வெர்ஷன் ரெண்டுல நம்ம கொடுக்குறோம். அப்ப ஃப்ரீ வெர்ஷன் வெர்ஷன்ல என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள், சரிங்களா? இந்த பன்னெண்டு மூல புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். ஸோ கொரியர் மூலம் அனுப்பக்கூடிய இந்த பனிரெண்டு மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், இந்த பன்னெண்டு புத்தகங்களும் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், ஃப்ரீயா கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இந்த பன்னெண்டு மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ஃப்ரீ வெர்ஷன்ல நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீத தள்ளுபடி, சரிங்களா, சிறப்பு தள்ளுபடியோட நம்ம பெய்டு வெர்ஷன்ல நம்ம கொடுக்குறோம். இந்த ஐம்பது சதவீத தள்ளுபடிங்கிறது ஆல்ரெடி PGTRBக்கு நம்மள்ட்ட மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க, மூல புக்கு இல்லாம மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா UGTRBயா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கக்கூடிய செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், டிஎன்டிஇடி, ஸோ இந்த தேர்வுல வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஐம்பது சதவீத தள்ளுபடி கொடுக்குறோம். இனிமே மூல புத்தகங்கள் பனிரெண்டு புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் ஃப்ரீ என்கிறதுல கொடுக்குறோம். அப்ப இந்த டெஸ்டோட டீட்டெயில் ஃபுல்லா இங்க கொடுத்துருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம என்ன செய்ய போறோம், தேர்வு கொடுக்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து இரண்டாவதுன்னு சொல்லி ரெண்டு பேஜா இந்த தேர்வு நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாகவும், முன்பு ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியருக்கு ஐம்பது சதவீத சிறப்பு தள்ளுபடியுடன் இதை நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஒரு வரி வினா விடை, சரிங்களா, one line question and answer கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து யூனிட் இருக்கும். ஸோ அந்த பத்து யூனிட்டையும் ஃபுல்லா கவர் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா one line question and answer இருக்குது. ஸோ அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி சைக்காலஜியா இருக்கட்டும், இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுக்கு தேவையான Psychology, G K, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி, அதே மாதிரி ஹிஸ்டரிக்கான இம்பார்ட்டன்ஸ் பிடிஎஃப், அந்த one line question and answer அப்படியே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ரிவிஷன் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹிஸ்டரி பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் நீங்க வேற எதையுமே பண்ண வேண்டியது கிடையாது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கிற பட்சத்துல இந்த டெஸ்ட் பேஜ்லயே உங்களுக்கு எல்லா பிடிஎஃப்புமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்ப இந்த டெஸ்ட்டுக்கான அமௌண்ட் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நுழைவு கட்டணமாக இரண்டாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நுழைவு கட்டணம் வச்சிருக்கோம். நுழைவு கட்டணம், தேர்வுல இணைவதற்கான நுழைவு கட்டணம் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது இரண்டாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு. இதே இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர், சாரி மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஆயிரம் ஃப்ரீயா டெஸ்ட், ஃப்ரீ டெஸ்டா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஏற்கனவே முன்பு வாங்கிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வு வந்து ஐம்பது சதவீத தள்ளுபடியுடன் ஆயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா தேர்வுக்கான கட்டணமாக நம்ம கொடுக்கிறோம். அப்ப உங்களுக்கு இந்த தேர்வானது ஆன்லைன் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப்னு தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் வந்துடும். அப்ப டெஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிருது. இந்த டெஸ்ட்டுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியலும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்போ மிக குறைந்த கட்டணம் தான் இரண்டாயிரம் ரூபாய்ங்கிறது உங்களுக்கு குறைந்த கட்டணம். இந்த கட்டணத்துல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலோட பிடிஎஃப் கிடைச்சிருது, கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டெஸ்ட் எல்லாமே கிடைச்சிருது. மிக குறைவான செய்தி. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. குறைவான கட்டணத்துல கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. தேர்வானது மார்ச் முப்பத்தி ஒண்ணுல உங்களுக்கு என்ன செய்ய போறோம், தொடங்க போறோம். சோ நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளாக இருக்கட்டும், மூல புத்தகங்கள். சோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான கட்டணத்தை இந்த நம்பருக்கு, சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண், கூகுள் பே, போன்பே ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர் தான். ஸோ இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய அமௌண்ட்டை செலுத்திட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய ஸ்கிரீன்ஷாட்டை நீங்க அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்து என்ன ப்ராசஸ்ங்கிறத நம்ம கொடுத்துருவோம். நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாம்பிள் டெஸ்ட் கொடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், கொண்டு போக போறோம். கிட்டத்தட்ட உங்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் மார்ச் முப்பத்தி ஒண்ணுல நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அதற்குள்ள ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மிக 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 சிம்பிளான வே. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பனிரெண்டு மூல புத்தகங்கள், சரிங்க, பனிரெண்டு மூல புத்தகங்களாக நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ஃப்ரீயா கிடைச்சிருது. அதே மாதிரி one line question and answer எல்லாத்தோட பிடிஎஃப் கிடைச்சிருது. நீங்க ஈஸியா பயன்படுத்திக்கலாம். அதே இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க டெஸ்ட்டுக்கு மட்டும் மிக குறைந்த கட்டணமானது, டெஸ்ட்டுக்கு மட்டும் நீங்க பே பண்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், இந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப், அதே மாதிரி கொஸ்டின் பேங்கோட பிடிஎஃப், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா one line question and answer, test question எல்லாருடைய பிடிஎஃப்பும் கிடைச்சது இரண்டாயிரம் ரூபாயில. அப்ப நீங்க இந்த ரூபாய் இரண்டாயிரமே நீங்க செலுத்துற பட்சத்துல அப்புறம் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வரலாறு பாடப்பிரிவிற்கு உள்ளவர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பெய்டு வெர்ஷன் வேணுமா, இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் செலுத்தி வாங்கிக்கிறேன், இல்ல மூல புத்தகங்களை வாங்கிட்டு ஃப்ரீ வெர்ஷனாங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டு சுபி குழுவில தெரிவிக்கிற பட்சத்துல அதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு உருவாக்கிறோம். புத்தகத்தை நம்ம என்ன செஞ்சிருவோம், கொரியர் பண்ணிடுவோம். அதே மாதிரி பிடிஎஃப் எனக்கு வேணும்னு டெஸ்ட்டுக்கு சேரக்கூடியவங்களுக்கு டெஸ்ட் குரூப்லயே உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். முழுமையாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை நீங்கள் நினைச்சலாம் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அப்ப டெஸ்ட் எப்படி கொடுக்க போறோம், டெஸ்ட்டுக்கான டீடைல் என்ன, இதற்கான எக்ஸாமுக்கு என்னென்ன ப்ரொவைட் பண்றோம் எல்லாமே கொடுத்தாச்சு. சோ நிறைய ஆசிரியர்கள் பயிற்சி வகுப்பு என்கிற ஒரு கான்செப்ட்ல வருவோம். இந்த பயிற்சி வகுப்பானது பின்பு நம்ம உங்களுக்கு என்ன செய்வோம், கொடுப்போம். ஒருவேளை நோட்டிபிகேஷன்ஸ் அந்த நோட்டிபிகேஷனுடைய டைம் தெரிஞ்சு உங்களுக்கு பயிற்சி வகுப்பு கொடுப்போம். இப்போதைக்கு நம்ம கொடுக்கக்கூடியது இதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு வந்தாலே போதும். அப்போ முதல்ல பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வுக்கான ஷெடியூல் நம்ம கொடுத்திருக்கிறோம். ஸோ நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ்ல என்னென்ன ஸ்டாண்டர்ட்ல இந்திய வரலாற்று ஆதாரங்கள்னா செவன்த்து லெவன்த்ல இருக்கக்கூடியது. அதே மாதிரி இந்திய புவியியல் டென்த்ல இருக்கக்கூடியது, ஹரப்பா நாகரிகம் சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்ல இருக்கக்கூடியது, வேத காலம். ஸோ என்னென்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கு அந்த டீட்டெயில், அதற்கான டாபிக் எவ்வளவு கொஸ்டின். ஸோ இந்த டீட்டெயிலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு முப்பத்தி ஏழு டாபிக் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முப்பத்தி ஏழு டாபிக் போக லெவன்த்து அண்ட் டுவெல்த்ல இருக்கக்கூடிய பாடம் வாரியாக லெவன்த் அண்ட் டுவெல்த்ல பாடம் வாரியாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட பாடம் இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு பாடம் வாரியாகவும் நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம், டெஸ்ட் கொடுக்க போறோம். அப்ப அதுல ஒரு முப்பது, இதுல ஒரு முப்பத்தி ஏழு. அப்ப ஸ்கூல் புக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், எழுபது டெஸ்ட் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிடறோம், ஸ்கூல் புக்ல கொடுத்துறோம். ஸோ இதே கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகத்துல இருந்து அப்படியே எடுக்க போறோம். ஆனா ஒவ்வொரு தேர்வுமே இரண்டு இரண்டு தேர்வாக, ஒரு டாபிக் இரண்டு இரண்டாக. அப்ப அதுல ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபது டெஸ்ட் கிட்ட வரும். அப்ப நூத்தி நாற்பது ஷெட்யூலுங்கிறது இதுதான், சரிங்களா? சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இதுல பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் இந்திய வரலாற்று ஆதாரம், இந்திய புவியியல், ஹரப்பா நாகரிகம். சோ இது ஃபுல்லாமே ஷெட்யூல். இந்த டாபிக்கை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்ல என்னென்ன ஸ்டாண்டர்ட் நம்ம கொடுத்துட்டோம், அது போக லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட பாடத்தை சேர்க்கும் போது உங்களுக்கு எழுபது டெஸ்ட் வந்துடும். இதே டாபிக் வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகத்துக்கு போக போறோம். இப்போ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்திய வரலாற்று ஆதாரங்கள் முதல் டாபிக் இருக்குன்னா இது ரெண்டு டெஸ்டா உங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி இந்திய புவியியல் எடுத்துக்கிட்டோம்னா இது ரெண்டு டெஸ்ட், ஹரப்பா நாகரிகம் ரெண்டு டெஸ்ட். ஸோ இப்படி ரெண்டு டெஸ்டா வரும்பொழுது இது ஒரு எழுபது தேர்வு கிட்ட உங்களுக்கு வந்துடும். அப்ப நூத்தி நாற்பது தேர்வுக்கான ஷெடியூல் நான் ஷார்ட்டா உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பேஜும் முடியும் போது, ஒவ்வொரு டெஸ்ட் முடியும் போது உங்களுக்கு டீட்டெயிலா கொடுத்து நம்ம டெஸ்ட் குரூப்ல உங்களை கரெக்டா கொண்டு போயிடுவோம். அப்ப நூத்தி நாற்பது தேர்வு, இந்த நூத்தி நாற்பது தேர்வு ஹிஸ்டரிக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இது போக அடுத்து சைக்காலஜிக்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி G K Tamil eligibility test. So இது ஃபுல்லா உங்களுக்கு கொடுத்து நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதுதான் உங்களுக்கான ஷெட்யூல். அதே மாதிரி தேர்வுக்கு எப்படி இணையணும், ஸோ அதற்கான பேமெண்ட் மெத்தடு எல்லாமே உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல தான் உங்களுக்கு டெஸ்ட் எல்லாமே கொடுக்க போறோம். அதனால சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வரலாறு ஆசிரியராக மாறுவதற்கான அருமையான வாய்ப்பை சுபிக்குழுவானது ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ஸோ மிக ஒரு சிறந்த டெஸ்ட் பிளான். அது மட்டும் இல்லாம நீங்க எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதற்கான மூல புத்தகம் எங்கெல்லாம் படிக்கணும் எல்லாமே தேடி மிக குறைந்த கட்டணத்துல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், தேர்வோட உங்களுக்கு மெட்டீரியலோட பிடிஎஃபோட உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறோம். வாய்ப்பு சில நாட்கள் தான் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இறுதி நாள் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு டெஸ்டோட அமௌண்ட் மட்டும் இருக்கும். அப்புறம் மெட்டீரியல் ஒன்லைன் எல்லாம் தனியாக வாங்கிக்கிறக்கூடிய வாய்ப்பா இருக்கும். இப்ப கொடுக்கும் போதே வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்து உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.